Hi friends, welcome to Cookytoo Kitchen. நம்ம இன்னைக்கு Cookie to Kitchenல அடிக்கிற வெயிலுக்கு குளு குளுன்னு ஒரு ரோஸ் மில்க் சர்பத் செய்ய போகிறோம். இது ஒரு ஹெல்த்தியான ரெசிபி, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு 2 டீஸ்பூன் சப்ஜா விதைகளை தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். இந்த சப்ஜா விதைகள் தண்ணியை நல்லா உறிஞ்சிட்டு நல்லா உப்பி வரும். ஸோ நல்லா தாராளமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இது ஒரு 10 நிமிஷத்தில் நல்லா ஊறி உப்பி வந்துடும். இதை ஒரு பக்கம் வச்சுடுங்க. இப்போ நம்ம ரோஸ் மில்க் எப்படி தயாரிக்கிறதுன்றதை பார்க்கலாம். அடுத்து ஒரு பாத்திரத்தில் 3/4 லிட்டர் பால் சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்க்காத கெட்டியான பால் எடுத்திருக்கேன். இந்த பால் நல்லா பொங்கி வரட்டும், நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா பொங்கிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம ரோஸ் மில்க் செய்ய தயாரிக்கலாம். இது நல்லா ஆறின பிறகு நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வச்சு நல்லா கூல் பண்ணலாம். இதில் பாலாடை வந்திருக்கு பாருங்கள், அதையும் நல்லா பாலோட கலந்து விடுங்க. சாப்பிடும்போது ரோஸ் மில்க் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ பால் நல்லா ஆறிடுச்சு. இதில் நம்ம சர்க்கரையை சேர்த்துக்கலாம். 3/4 லிட்டர் பாலுக்கு 100 கிராம் சர்க்கரை கரெக்டாக இருக்கும். இது நல்லா கரையிற வரைக்கும் நல்லா கலந்துக்கிட்டே இருங்க. அடுத்து இதில் ரோஸ் மில்க் சிரப் சேர்க்க போகிறோம். ரோஸ் சிரப்னு கடையில் கேட்டு வாங்கிக்கோங்க. ஒரு 50 மில்லி சேர்த்துருக்கேன். டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. பிங்க் கலர் வர வரைக்கும் நீங்கள் இந்த ரோஸ் சிரப்பை கலந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இதை கலந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு டார்க் பிங்க் கலர் நமக்கு கிடைக்கும். அடுத்தது நம்ம ஊற வச்சு வச்சுருக்க சப்ஜா விதைகளை அதிலிருந்து கொஞ்சம் விதைகளை எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க. நம்ம சர்வ் பண்ணும்போது மிச்சத்தை சேர்த்துக்கலாம். முதல்ல எல்லாத்தையும் சேர்த்துட்டோன்னா அது அடியில் போய் தங்கிடும். இப்போது ஒரு கப் அளவுக்கு, அதாவது 200 கிராம் அளவுக்கு வாட்டர் மெலன் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம இப்போது உள்ளே சேர்த்துடலாம். கூடவே ஒரு 10 பாதாம் பருப்பை ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துடலாம். ஒரு 4 பிஸ்தா பருப்பை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க, அதையும் உள்ளே நம்ம இப்போது சேர்த்துடலாம். நட்ஸ் எல்லாமே ஆப்ஷனல், வேண்டாம்னா நீங்கள் இந்த ஸ்டேஜை ஸ்கிப் பண்ணிடலாம். பட் இதை சேர்த்து செஞ்சோம்னா வாயில் கடிப்படும்போது ரொம்பவே சுவையாக இருக்கும்.
இப்போ இதில் ஐஸ் கட்டி தேவையான அளவு சேர்த்துட்டு 1 கிளாஸ் ஐஸ் வாட்டரும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை சர்வ் பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். நீங்கள் இதை இப்படியே சர்வ் பண்ணலாம். நல்லா ஜில்லுன்னு சூப்பராக இருக்கும். இன்னும் நல்லா ஜில்லுன்னு வேணும்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட நீங்கள் சர்வ் பண்ணலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்முடைய ரோஸ் மில்க் சர்பத் சூப்பராக தயாராகிடுச்சு. இதோட டேஸ்ட் நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். கட்டாயம் உங்கள் வீட்டில் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சம்மர் சீசனுக்கு இந்த ரோஸ் மில்க் சர்பத் நல்லா குளு குளுன்னு இருக்கும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா Cookytoo Kitchen-க்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் ஒரு புது ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை பாய் பாய். சமைப்போம், ருசிப்போம்.